தயாரிப்பாளர்களின் வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் சுழற்சி போலதான் வருகிறது. அதுபோலவே கமல்ஹாசனின் Rajkamal Films நிறுவனம் விக்ரம் மற்றும் இந்தியன் 2, அமரன் படங்களால் லாபம் பார்த்த நிலையில் தக் லைஃப் படம் அந்த லாபத்தை முழுமையாக கழித்துவிட்டது. 300 கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்ட தக் லைஃப் பாக்ஸ் ஆபீஸில் 100 கோடியையும் எட்டவில்லை. குறிப்பாக கர்நாடகாவில் படம் திரையிடப்படாததால் மட்டும் பல கோடி ரூபாயின் இழப்பை சந்திக்க நேர்ந்தது. மேலும் தியேட்டரில் படம் ஓடவில்லை என்பதால் OTT வெளியீட்டும் வேகமாக முடிவு செய்யப்பட்டது. நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்துடன் மேற்கொண்ட ஒப்பந்தத்தில் சில தொகைகளை குறைக்க அந்த நிறுவனம் முடிவு செய்துள்ளது. அதே நேரத்தில் மல்டிபிளக்ஸ் கவுன்சிலின் விதிகளை மீறியதாக கூறி ராஜ்கமல் நிறுவனம் 25 லட்சம் அபராதம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு ஒரே படத்தின் மூலம் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்தித்தாலும் Kamal Haasan அதில் நின்றுவிடாமல் தனது அடுத்த படத்திட்டங்களில் முழு கவனத்தையும் செலுத்தி வருகிறார். அதன்படி சித்தா படத்தை இயக்கிய அருண்குமாருடன் இணைந்து அவர் நடிக்க உள்ள படம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ளது. மேலும் Vikram 2 படமும் கமலின் ராஜ்கமல் லைனாப்பில் உள்ளது என்பது உறுதி.